Hi my all families, இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ரொம்ப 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 சேடான விஷயம் தான் இங்கே வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எதுக்காட்டி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து நல்ல அந்த நல்ல விஷயத்தை வந்து நான் வீடியோவை போட்டுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளே சேடான விஷயம் தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதிலே கடைசியில் முடிச்சிருப்பேன். இந்த வீடியோ போடுறது சேடான விஷயம் ஒன்று இருக்குது, நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், என்னென்ன சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். நானும் சரி சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு சொல்லிடலாம், நம்ம ஃபேமிலிக்கு சொல்லிடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்று அதனால தான் எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப இதாக இருந்துச்சு, அதனால் எடுக்க முடியல. அதனால இப்போ நிறைய பேர் கொஞ்சம் இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று சொல்லி உங்களை ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன குட்டிமா, நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அண்ணா குழந்தை தான் பிறந்துட்டுல, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் ப்ரெக்னன்சி வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு. வேற ஒன்றுமே கிடையாது. நாங்கள் வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது வந்து யாராலையுமே கணிக்க முடியாது, எப்போனாலும் பிறக்கலாம். என்ன குட்டிமா, அதனால வந்து எது எதுக்காண்டி நான் வந்து இன்னும் அந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நான் வந்து குழந்தை பிறகு முன்னக்கூட்டியே அந்த வீடியோ எடுத்து வச்சிருந்த வீடியோ என்னமா,
எடுத்து வச்சிருந்தோம். அதெல்லாம் முன்னாடி நாங்க எடுத்து வச்சிருந்தோம்.
அதான் அது வந்து நாங்கள் முன்னாடியே எடுத்து வச்சிருந்த வீடியோ. அதனால வந்து சரி நம்ம அது வந்து ஒரு கண்டென்ட் தான். வீடியோங்கிறது என்னைக்குமே பார்த்துக்கோங்க, அந்த பிளாக் மட்டும் தான் உண்மையே தவிர நாங்கள் வந்து பிளாக் எடுக்கோமா, இப்போ வந்து நாங்கள் வந்து ரியலாக உங்கள்கிட்ட பேசுகிறோம், அதான் உண்மை. அப்படிங்கும்போது ஒரு கண்டென்ட்டுங்கிறது வந்து ஒரு கண்டென்ட் நாங்கள் மட்டும் தான் பண்ணுவோம். வீடியோ கிரியேட் ஒரு வீடியோங்கிறது வந்து வீடியோ பார்க்கணுமே தவிர மற்றபடி எதுக்காக பேசக்கூடாது. அதனால பாதி சொல்லிட்டே இருக்காங்க, உங்களுக்கு இன்னும் குழந்தை பிறந்துட்டுல அப்படின்னா இன்னும் ப்ரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அது வந்து ஒரு கண்டென்ட். கண்டென்ட் வீடியோ வந்து கண்டென்ட்டா பாருங்க. அதனால அவங்கள பத்தி பேசணும்னு பேசிட்டே போலாம். நம்மளை நம்மளுக்கு பிடிச்சவங்க யாரும் இப்படி பேச மாட்டாங்க, பிடிக்காதவங்க மட்டும் பேசிட்டு இருப்பாங்க. அதனால வந்து தட்டி விட்டுலாம். நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று இன்னொன்று வந்து உங்களுக்கு இதுல ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் கமாண்டு என்ன குட்டிமா, எதுக்கு இப்போ தூரம் போற தூரமா போறோம் அப்படின்னா ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட் பண்றது அப்படின்னா, என்னுடைய குட்டிமாவோட அம்மா அப்பாவை காட்டுங்க காட்டுங்க நிறைய பேர். என்ன குட்டிமா, ஒரு மினிமம் எத்தனை பேர் இருக்கும் இன்னைக்கு மட்டுமே கமெண்ட் பண்ணவங்க
நிறைய அது சொல்லவே முடியாது. நிறைய பேர் கமெண்ட் பண்ண
நிறைய பேர். ஆனா நிறைய பேர் வீடியோல பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வீடியோ பார்த்தவங்க தெரியும், ஒரு கன்ஃபார்ம் பண்ணிருக்க மாட்டீங்க, ஒரு கண்டுபிடிச்சிருக்கலாம். என்ன குட்டிமா அழகா கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா நிறைய பேர் கண்டுபிடிக்கிற போல. ஆனா கண்டிப்பா நிறைய கேட்குது, ஏன்னா உங்க ஒய்ஃபோட அம்மா அப்பா யாரு, அம்மா அப்பா காட்டுங்க, அம்மா அப்பா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஆனா கண்டிப்பா இதுக்காண்டியே நான் போட்டணும் முடிவு பண்ணேன். நானும் நானும் நினைச்சேன், சரி அவங்க அம்மா அப்பா போட எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து எதுவுமே போடல. ஆனா வந்து இப்போ வந்து தைரியம் போடலாம். அதே எங்க மாமா எங்க அத்தை தானே, அதனால நான் போடுவேன், கண்டிப்பா போடுவேன். அடுத்த வீடியோ அடுத்த வீடியோல கண்டிப்பா உங்களுக்காண்டி என்னுடைய குட்டிமாவோட அம்மா அப்பாவை கண்டிப்பா நான் காட்டுவேன், எல்லாரும் பார்ப்பீங்க. என்ன குட்டிமா காட்டிடலாமா? உங்க பர்மிஷன் வேணுமா ஃபர்ஸ்ட்?
ஏ என்னையெல்லாம் ஒரு நான் எவருமே
அதான் கண்டிப்பா வந்து அவங்க அம்மா அப்பாவை கண்டிப்பா நான் அடுத்த வீடியோ காட்டுறேன், கண்டிப்பா அடுத்த வீடியோ நீங்க பாப்பீங்க. இப்போ எதுக்காண்டி இந்த வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து முன்னக்கூட்டியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் கொஞ்சம் சேடான விஷயம் அப்படின்னு. என்ன சேடான விஷயம் அப்படின்னா, என்ன குட்டிமா என்ன சேடான விஷயம் அப்படின்னா சொல்லிருமா, அது சொல்லும் போதே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தான் இருக்கு. என்ன அப்படின்னா என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து நான் ஆசை ஆசையா ரொம்ப ரொம்ப ஆசை ஆசையா ஒன்று வாங்கி கொடுத்துருப்பேன். இப்பவுமே நீங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம் என்ன வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு. கேட்டு தாங்க, பெர்சன் கேட்டு தான். பெர்சன் கேட்டு வந்து என் குட்டிமாவுக்கு ரொம்ப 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 பிடிக்கும்னு சொல்லி ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தேன். எதனால செத்துச்சு அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அது வந்து நான் சென்னையில ஆர்டர் பண்ண, சென்னையிலேருந்து வாங்கினது அப்படிங்கிறனால பஸ்ஸில் வந்ததுனால ஏதோ ஒரு அட்டாக், ஏதோ ஒரு நோய் வந்துட்டு போல. அதை வந்து கரெக்டாக வாங்கிட்டு வந்து ரெண்டாம் நாளே என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து வயிறு வலி வர ஆரம்பிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஆனால் எல்லாமே வாங்கிட்டோம். பெட்டு அது கீழே கீழே கொண்டு போய் வைக்கணுமா, கீழே கொண்டு போய் வச்சுட்டேன்.
ஆமா, கீழே.
என்ன அப்படின்னா பெட்டுக்கு பெட்டுங்க வர கேட்டுக்கு வந்து கேட்டுக்கு வந்து எல்லாமே ஏகப்பட்ட இது என்னம்மா ஃபுட்ஸுக்கு சாப்பாடு ஏகப்பட்ட அதுக்குன்னு ஒன்று என்ன சொல்லுவாங்க சாக்லேட் மாதிரி இருக்கும், அது பிஸ்கெட் மாதிரி எல்லாமே வாங்கிட்டு, அது இல்லாமல் ஒரு கூண்டு முதற்கொண்டு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஃபுட்டு ஃபுட்டு சாக்லேட் மாதிரி இருந்துச்சு, பிஸ்கட் மாதிரி இருந்துச்சு.
அது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. செத்துட்டு என்ன குட்டிமா இறந்து விட்டது அப்படிங்கிற எங்களால் வந்து அக்செப்ட் பண்ணவே முடியல. கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. உண்மை சொல்ற போனா நிறைய பேர் சொல்லு நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்க என்ன அசல்ல வாங்க.
எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பூனைக்குட்டி.
நாங்களும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி என்னோட குட்டிமா சர்ப்ரைஸ் பண்ணேன். ஆஹ் ஆனா உண்மை சொல்ல போனா நான் சத்தியமா நான் இறந்தது வந்து என் குட்டிமா கூட சொல்லவே இல்லை. ஏன்னா இவ சொ அதான் ஏன்னா இவர் சொன்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கனால வந்து இவர்கிட்ட சொல் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது.
சரி ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துக்கு மேல சொல்லிடலாம் அப்படிங்கும்போது நான் சொல்லிட்டேன். அவனும் லைட்டா ஃபீல் பண்ணா, அதுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணாதமா, அது வந்து நோய்ங்கிறது வந்து அது வந்து வேக்சின் போடாம அவங்க வேக்சின் போடவே இல்லை. நாங்கள் எங்களை வந்து எங்களை நாங்களும் வேக்சின் வாங்கிட்டு வந்து வேக்சின் போடலாம்னு பார்த்தோம். அதுக்குள்ள நோய் வந்ததுனால எப்பயுமே நோய் இருந்தால் வேக்சின் போட மாட்டாங்க. என்னம்மா வேக்சின் ஏன்னா போட மாட்டாங்களே, போட மாட்டாங்க. அதனால நாங்கள் டாக்டர்கிட்ட போனோம். சொல் சொல்கிற கேளுங்க, அதுக்கு வந்து நோய் வந்ததுக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட போனோம். ஒரு மூணு நாள் தொடர்ந்து ஊசி போட்டோம். அதனால வந்து நான் டாகை கூட காப்பாற்றிடலாங்க, நோய் வந்து டாகை காப்பாற்றலாம், ஆனால் பூனையை மட்டும் காப்பாற்ற முடியாது. எதனால காப்பாற்ற முடியாது அப்படின்னா நாங்கள் அனுபவப்பட்டனால சொல்றோம். என்ன அப்படின்னா நாங்கள் வந்து பூனைக்கு ஊசி போட்டோம். ஊசி போடும் போதே ஐயோ பூனையை பிடிக்கவே முடியாதுங்க, டாகை கூட அழகா பிடிச்சிடலாம், இது பிடிச்ச சிறுன்னு சீருது. ஆனா பூனை கடிச்சா விஷம், சரியான விஷம். ஏன்னா வேக்சினால போடலை பார்த்தீங்களா, நாய் கடிச்சா விஷமா.
நாய் கடிச்சாலும் விஷம் இல்ல.
நாய்க்கு கூட ட்ரிப்ஸ் ஏற்றிருக்கேன் நான் வந்து. நான் ஏற்கனவே ஆ இதே ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட குட்டிமாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்ன குட்டியே நான் ஒரு டாக் வாங்கினேன், ஜெர்மன் என்னமா அந்த டாக் வாங்கினேன்.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கு.
டாக் வாங்கும்போது அதுவும் நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட குட்டிமா வந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமா
நான் டாக் வாங்கின உடனே எங்கள் வீட்டுக்கு கூட கொண்டு வரல, நேராக என் குட்டிமா வீட்டுக்கு கொண்டு போய் இவட்ட தான் ஃபர்ஸ்ட் காட்டினேன்.
ஆமா
குட்டிமா எங்க பாரு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. இவ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, நானும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து நான் ஃபீமேல் டாக் தான் வாங்கினேன். என்னமா அதுல ஏன்னா இவளுக்கு அது கிஃப்ட் பண்ணதே இவளுக்கு தான்.
ஆமா,
நான் இவளை இவளுக்கு தான் நான் வளர்த்தேன், வளர்த்திக்கிட்டு இருந்தேன், நல்லா வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மெயினாக சொல்ல போனா அப்படின்னா அந்த ஏரியாவில் வந்து டாக் வச்சிருப்பாங்க, டாக்கோட மருத்துவமனை வச்சிருப்பாங்க தெரியுமா. அவங்கள மட்டும் தயவு செஞ்சு ஒன்று ஒன்று நல்லா போடுவாங்க, ஒன்று நல்லா போட முடியாது. ஏன்னா அவங்க வந்து சும்மா ஊசி போட்டு விட்டு அந்த ஊசி போடாமல் செத்து போயிட்டு சில பத்தி நம்ம பேச வேண்டாம். இப்போ வந்து மெயினாக இதுக்காண்டி வீடியோ எடுத்த அப்படின்னா என்னோட குட்டிமா வந்து ரொம்ப சேடாயிட்டியம்மா. உனக்கு எதுவும் கேட்ஸ் கேட் இறந்ததுனால உனக்கு ஏதாட்டும் ஃபீலிங் இருக்கா?
கவலையா தான் இருக்கு. நானும் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டு குட்டியோட இருந்தே வளர்க்கணும் அப்படிலாம் நினைச்சேன். பட் ஆனா சீக்கிரமா கடவுள் போய் சேர்ந்துட்டு.
ஆனா உண்மைன்னு சொல்ல போனா நான் எங்க வீட்டுல சொன்னாங்க கண்ணு நிறைய கண்ணு இருக்கு அப்படிங்கனால நம்மளோட நம்மளுக்கு ஏதாட்டும் ஒரு ஆபத்தை வந்து கண்டிப்பா நம்மளுடைய நம்ம வீட்டுல வளர்த்த மிருகங்கள் விலங்குகளுக்கு தான் போய் ஃபர்ஸ்ட் வந்து அட்டாக் ஆகணும் குட்டிமா
ஆமா ஆமா அப்படி சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனாலதான் நம்மளுக்கு வர்றது வந்து நம்மளுக்கு ஏதாட்டி ப்ராப்ளம் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் உள்ள அனிமல்ஸ் எதையாவது தான் அட்டாக் பண்ணுவோம்.
ஆனா உண்மைக்குங்க ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நீங்களே அனுபவப்பட்டு
அதனால எங்க வீட்டுல அதனாலதான் என்னமோ எங்களுக்கு வர வேண்டியது எப்படியோ நாய்க்கு போயிட்டு
சரி அப்படிலாம் கிடையாது, ஆண்டவன் இருக்காரு நம்மளுக்கு எப்பவுமே. நாங்க ஒண்ணுங்க, நாங்கெல்லாம் தப்பு நான் ஒண்ணும் பண்ணலாங்க. நாங்க வந்து வீடியோ பண்றது வந்து நாங்க ஒன்றும் தப்பான வீடியோ பண்ணல, நாங்க வந்து கண்டென்ட் பண்றோம், அவ்வளவுதான். கண்டென்ட் வந்து பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. நிறைய பேர் பிடிச்சவங்க மட்டும் நம்ம வீடியோ பார்ப்பாங்க, பிடிக்காதவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. லாங் வீடியோ சொல்றேன், ஷார்ட்ஸ் வந்து எல்லாருமே பிடிக்காட்டின்னு பார்க்கான்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அது நான் எதுக்காண்டி எப்படி சொல்றேன் அப்படின்னா என்ன சொல்லு தெரியல குட்டிமா, அவங்களெல்லாம் திருத்த முடியாதுங்க.
எங்க
நானும் கேஸ் தான் கொடுத்துட்டாங்க. இந்த மீம்ஸ் பேஜுக்காரங்க இருப்பாங்களா, நான் கேஸ் கேஸும் கொடுத்துட்டேன். கேஸ் கொடுத்து இப்போ அவங்க வந்து ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எடுத்ததுக்கு அப்புறம் நான் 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 என்ன பிளான்ல இருக்கேன். இப்போ வந்து நான் இப்போ வந்து ஒருத்தங்க மேலே கேஸ் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து ஏன்னா ரொம்ப தப்பா போட்டிருந்தாங்க, அதனால வந்து நான் வந்து கேஸ் கொடுத்துட்டேன். இப்போ கேஸ் கொடுத்து வந்து அவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சைபர் கிரைம் போலீஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை வீடியோ எடுத்து போடுவோம் தெரியுமா, அதுல இருந்து மீம்ஸ் பேஜுக்காரங்களும் பதறுவானுங்க. சத்தியம் சொல்றாங்க. ஏன்னா வந்து மீம்ஸ் பேஜ் போடலாங்க, தப்பு கிடையாதுங்க. நம்மள நம்மள வந்து சிரிக்கிறமா சிரிக்காம போனா சிரிச்சுட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. தப்பா போடக்கூடாது, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால வந்து கண்டிப்பா நான் கேஸ் கொடுத்துருக்கேன். நான் எதுக்காண்டி இப்போ வந்து நான் சொல்ல முன்னாடி சொல்லாம இருந்தேன் அப்படின்னா, சரி இன்னும் ரெண்டு நாள் கிட்ட டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள பிடிச்சிருவாங்க, அதனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு சரியான கதை இருக்கு. அவனை வந்து உண்மைக்கு பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஏன்னா ஒரு ஆளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது வந்து உங்களுக்கே தெரியும். நான் வந்து ரொம்ப அசால்ட் பண்ணிட்டான். என்ன குட்டிமா,
அதாம தலைவர் கை வைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
எனக்கு உண்மைக்கு நான் கையை போய் எடுத்துட்டு இருக்காலும் கை வலிக்க ஆரம்பிச்சு அதான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அடுத்த வீடியோல வந்து நீங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த என்ன கேட்டாங்க குட்டிமா, நீ சொல்லு
எங்க எங்க அப்பா அம்மாவை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க.
சொல்லு, புரியல இன்னொரு
எங்க அப்பா எங்க அப்பா அம்மாவை காட்டுங்க, அக்கா உங்க அப்பா அம்மாவை காட்டுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அடுத்த வீடியோல கண்டிப்பா எங்க அப்பா அம்மா உங்களுக்கு நாங்க காட்டுறோம்.
கண்டிப்பா மறக்காம அடுத்த வீடியோல கண்டிப்பா என்ன குட்டிமா, என்னன்னா என்னுடைய வளகாப்புலயே அவங்க அப்பா அம்மா இருந்திருப்பாங்க. அதையே நீங்க வந்து கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க, யாரால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது.
தெரியும் தெரியாது. ஏன்னா நான் வந்து எங்க வீட்டுல உள்ளவங்க யார் மாதிரி இருக்க மாட்டேன் ஃபர்ஸ்ட்.
அதான் ஆமா, உண்மைக்கு வந்து இவ வந்து இவங்க அம்மா மாதிரியே இருக்க மாட்டா. அவங்க அம்மா அவங்க அம்மா மாதிரி கூட லைட்டா ஃபேஸ் சாட வரும், மற்றபடி யாருமே இருக்க.
ஆனா என்னை வந்து யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது. எங்க வீட்டுல நான் மட்டும் ஒரு டிஃப்ரெண்டா இருப்பேன். எங்க அக்கானாலும் சரி, என் தம்பி யாரு கூட நான் ஒத்து போக மாட்டேன். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கறனால நீங்க வந்து என்னைய எங்க அப்பா அம்மா யார் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன் எங்க ஃபேமிலில இருந்து நான் கூட தனியா இருப்பேன். நம்ம
ஆமா, நான் இவட சொல்லிட்டே இருப்பேன், என்னம்மா நீங்க உங்க ஃபேமிலி மட்டும் தனியாக இருக்க சொல்லிட்டே இருப்பேன். வேற ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இந்த இந்த விளாக் வந்து இதனால இதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிட்டேன். ஏன்னா கேட்டு கஷ்டப்பட்டு வாங்கி திருநெல்வேலியில போய், அவங்க சென்னையில இருந்து வந்து திருநெல்வேலியில போய் நான் வாங்கி மெனக்கட்டுன்னு வாங்கி நிறைய அந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டி ரொம்ப இது பண்ணி என்னுடைய பையன் வேற என்ஸ்டாப்ல அவரு என்ன குட்டிமா
இன்னைக்கு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு.
அவன் எழுந்திரிச்சிருவான். ஓகே மிஸ், பையன் எழுந்திரிச்சிட்டு அதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்தது வந்து என்னுடைய குட்டிமாவோட அம்மா அப்பா வந்து நான் கண்டிப்பா இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சப்ப லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கான
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, love you all, bye bye.
Bye.